வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, நாளைக்கு மிக முக்கியமான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள், அயோத்தியில ராமர் கோவில் திறப்பு விழா நடக்க போகுது. இந்த திறப்பு விழாவை முன்னிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல கோவில்கள், பொது இடங்கள்ல இந்த ராமர் கோவிலுடைய சிலை வந்து பிரதிஷ்டை செய்யப்படுது பார்த்தீங்களா, அதை நேரலையில் ஒளிபரப்புவதற்கு ராம பக்தர்கள், ஹிந்து அமைப்புகள் முடிவெடுத்திருக்காங்க. முடிவெடுத்து அதற்கான ஏற்பாடுகளை வந்து பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ தமிழக அரசாங்கம், திமுக அரசாங்கம் என்ன அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, பொது இடங்களில் இந்த ராமருடைய சிலை வந்து பிரதிஷ்டை செய்யப்படுது பார்த்தீங்களா, அதை நேரலையாக ஒளிபரப்பு செய்வதற்கு இப்போ வந்து தடை விதிச்சிருக்காங்க. பொது இடங்களில் லைவ் டெலிகாஸ்ட் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இது தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, தமிழகத்தில் இந்தியா முழுவதும் மிக சிறப்பான கொண்டாட்டங்கள் நடக்கும்போது தமிழகத்தில் இப்படி ஒரு செய்தி வருது. என்ன செய்தினா, கோவில்கள்ல இருந்து ஆரம்பித்து பொது இடங்களில் ராமருடைய சிலை பிரதிஷ்டை செய்யப்படக்கூடிய அந்த நிகழ்வுக்கு நேரடி நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கு தடை வந்து விதிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராம பஜனை, ராமநாமம் இதெல்லாம் பாடுவதற்கும், அது மட்டும் இல்லாமல் ராமருடைய பேரில் அன்னதானம் வந்து செய்யப்படுறதுக்கும் அனுமதி வந்து மறுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. மத்திய நிதியமைச்சருக்கு ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் sekar babu அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, சேலத்தில் திமுகவுடைய மாநில இளைஞரணி மாநாடு நடக்குது. ஸோ அது அதிலிருந்து திசை திருப்புவதற்காக இப்போ புதிய ஒரு சர்ச்சையை இவங்கெல்லாம் வந்து ஏற்படுத்துகிறாங்க. இந்து சமய அறநிலை அறநிலையத்துறை எந்த இடத்துலையும் ராமருடைய பேரில் அர்ச்சனை வந்து செய்கிறதுக்கோ பஜனை வந்து பாடுவதற்கோ அனுமதியை மறுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் sekar babu அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது லெட்டர்ல வந்து உத்தரவு பிறப்பிக்கல, ஆனா வாய்மொழி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. பல இடங்கள்ல ராமர் கோவில் திறப்பு விழாவை நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கு பல இடங்கள்ல அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு. ராம பஜனை பாடுவதற்கும் ஒரு நிகழ்ச்சியை வந்து நடத்துவதற்கும் பல இடங்கள்ல அனுமதி வந்து மறுக்கப்படுது. காவல்துறையுடைய துணை கொண்டு இந்த அனுமதி மறுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அண்ணாமலை அவர்கள் கடும் விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காரு. கூடுதலாக சில புகைப்படங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. பார்த்துக்கோங்க, எவிடன்ஸை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சில புகைப்படங்கள், அதாவது அனுமதி கேட்டு காவல்துறையினால அனுமதி மறுக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அந்த கடிதம், அந்த எக்ஸாம்பிளை வந்து இப்போ சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை வந்து என்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா, அங்கே வெள்ளோடு அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தில் ஸ்ரீ பகவதி அம்மன் அப்படிங்கிற கோவில் இருக்கு, பகவதி அம்மன் கோவில் இருக்கு. அந்த கோவிலில் ராமர் ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு அன்னதானம் மற்றும் சங்கல்ப யாகம் செய்வதற்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து முடிவெடுத்திருக்காங்க. திண்டுக்கல் காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுக்குறாங்க. அதாவது இந்த அன்னதானத்தை வந்து நடத்துறேன் அப்படின்னு வந்து சொல்றீங்க, இந்த அன்னதானத்தில் யார் யாரெல்லாம் முக்கியமான நபர்கள் கலந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் அன்னதானத்தில் என்ன மாதிரியான உணவுகள் வந்து பரிமாற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து குறிப்பிடலை.
ஒலிபெருக்கி இருக்குது பார்த்தீங்களா, ஒலிபெருக்கிக்கு வந்து நீங்கள் முறையாக பர்மிஷன் வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறது தெரியலை. இபிட்ட இருந்து சரியாக பர்மிஷன் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல் நீங்கள் வந்து விளக்கம் வந்து கொடுக்கல. இது எல்லாத்தையும் தாண்டி வெள்ளோடு கிராமத்தில் கிறிஸ்தவ மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியாக இருக்குது. அங்கே குறைந்த அளவு ஹிந்து மக்கள் வந்து இருக்காங்க. இப்போ வந்து இது மாதிரியான நிகழ்ச்சி வந்து நடக்கும்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, அசம்பாவிதம் நடப்பதற்கு சான்ஸ் இருக்குது, அதனால அனுமதியை மறுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை இப்போ இதற்கு ஸ்ரீ பகவதி அம்மன் கோவிலுக்கு கோவிலுக்கு வெளியே அன்னதானம் மற்றும் சங்கல்ப யாகம் நடத்துவதற்கு இப்போ அனுமதியை வந்து மறுத்திருக்காங்க. இதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் தென் திருப்பேரை பெருமாள் கோவிலில் பஜனை ராமநாமம் பாடுவதற்கு அனுமதி வந்து கேட்கப்பட்டிருக்கு. ஸோ அதற்கும் சில காரணங்கள் சொல்லி காவல்துறை அனுமதியை வந்து மறுத்திருக்காங்க. பதினைந்து நாட்களுக்கு முன்னாடியே அனுமதி வந்து கேட்கணும். நீங்கள் சொல்லக்கூடிய கோவில் வந்து ஹிந்து சமய அறநிலையத்துறை இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய கண்ட்ரோல் இருக்குது. அப்போ ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய பர்மிஷன் வந்து வேணும். இது மாதிரியான காரணங்கள் சொல்லி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி கன்னியாகுமரியிலையும் அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இது மாதிரி அனுமதி மறுக்கப்பட்ட அனைத்து அந்த கடிதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை சோசியல் மீடியாவில் வந்து வெளியிட்டு அண்ணாமலை கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. நாளைக்கு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் அன்னைக்கு ராமருடைய சிலை பிரதிஷ்டை செய்யப்படுது பார்த்தீங்களா. அப்போ எல்லா இடங்கள்லையும் நேரலையில் நாங்கள் ஒளிபரப்புவோம், சிறப்பு பூஜைகள் நாங்கள் செய்வோம், ராமருடைய பெயரில் அன்னதானம் நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் இப்போ அறிவிச்சிருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. தமிழ்நாட்டில் இப்போ வந்து இவ்வளவு விவாதங்கள் நடக்குது. என்னைய பொறுத்த வரைக்கும் இதுல எல்லாம் டிபேட் நடக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ராமர் கோவில் திறப்பு விழா அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு ஒரு நிகழ்வு. அதுவும் உச்ச நீதிமன்றத்துடைய உத்தரவின் பேரில் தான், தீர்ப்பின் அடிப்படையில் தான் ராமர் கோவில் வந்து கட்டப்படுது. ஓகே, முறையாக உச்ச நீதிமன்றம் இன் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா கிட்ட வந்து அவங்க ஆய்வு நடத்த சொல்லி அவங்க ஆய்வு நடத்தி அந்த ரிப்போர்ட்டை கொடுத்து அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் அரசியல் சாசன அமர்வு இந்த தீர்ப்பை வழங்கி பிறகு அறக்கட்டளை அமைத்து மக்கள் வந்து நிதி பணம் கொடுத்து, அதுவும் இந்தியாவிலேயே தமிழ்நாடு அதிக நிதி பங்களிப்பு வழங்கிய, ராமர் கோவில் கட்டுவதற்கு அதிக நிதி பங்களிப்பு வழங்கிய மாநிலம் தமிழ்நாடு. இப்படி வந்து பொதுமக்கள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணி அங்கே ராமர் கோவில் திறப்பு விழா வந்து நடக்குது. அதனால இதெல்லாம் மிக முக்கியமான நிகழ்வு. அதே நேரத்தில் அயோத்தியில் பிரம்மாண்டமாக இன்னொரு பக்கம் வந்து மசூதியும் கட்டப்படுது. அப்போ ஐநூறு வருடங்கள் சிக்கல்ல இருந்த ஹிந்து மற்றும் இஸ்லாமிய மதங்களுக்கு இடையே சிக்கல் இருந்தது இந்த தீர்ப்பின் வாயிலாக நிறைவடைஞ்சிருக்கு. இந்த ராமர் கோவில் கட்டப்படுவதன் வாயிலாக, மசூதி கட்டப்படுவதன் வாயிலாக இப்போ வந்து தீர்வு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நிறைய பேர் புரிஞ்சுக்கணும். அதனால இது மாதிரி அனுமதி மறுக்காம பொது இடங்கள்ல நேரலையில் ஒளிபரப்பு செய்வதற்கு முயற்சிகளை வந்து மேற்கொள்ளணும். அதற்கு தேவையான பாதுகாப்பை காவல்துறையினர் வழங்கணும் அப்படிங்கிறது தான் சரியான ஒரு முடிவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா புதுச்சேரி அரசாங்கம் அனுமதி வந்து இப்போ வழங்கியிருக்காங்க.
பொது இடங்களில் நேரலையில் ஒளிபரப்பு செய்வதற்கு அனுமதி வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.